manirathnam இயக்கத்தில் ar rahman இசையமைப்பில் உருவாகியிருக்க thug life படத்துடைய இசை வெளியீட்டு விழா சமீபத்தில் சென்னையில் நடந்திருந்துச்சு. அப்போ படத்துடைய பாடல்கள் மேடையில் பாடப்பட்டிருந்துச்சு. நடிகர் kamal hassanஉடைய மகள் ஸ்ருதி ஹாசன், பின்னணி பாடகியான chinmayi உள்ளிட்டவங்க மேடையில் பாடியிருந்தாங்க. படத்தில் பிரபல பாடகியான dhee பாடிய முத்தமழை என்ற பாடலை chinmayi அந்த மேடையில் பாடியிருந்தாங்க. அன்னைக்கு பாடகி dhee வர முடியாத காரணத்தினால தான் chinmayiயை பாட வச்சிருக்காங்களாம். அந்த பாடலை தெலுங்கு, ஹிந்தி மொழிகளில் chinmayi தான் பாடியிருக்காங்க. இசை வெளியீட்டப்ப மேடை நிகழ்ச்சியில chinmayi பாடிய பாடலுடைய வீடியோ சமூக வலைத்தளத்துல வைரல் ஆகிட்டு வருது. அவங்க பாடியதும் நல்லா தான் இருக்கு, அவங்களே பாட வச்சிருக்கலாமேன்னு கமெண்ட்டுகள் சோஷியல் மீடியால நிறைய வந்துட்டு இருக்கு. தமிழ்ல ஒரிஜினலா பாடிய தீயை குறைச்சி மதிப்பிடுறது போல chinmayiயும் தீயும் கம்பேர் பண்ணி நிறைய கமெண்ட்ஸ் வந்துட்டு இருக்கு. தமிழ்ல பாட்டு பாடுறதுக்கு chinmayiக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது தான் இதற்கு காரணம்னு ஒரு சர்ச்சை எழுந்திருக்கு. இந்த நிலையில தான் இப்படி ஒரு சர்ச்சை தேவையில்லாம உருவாக்கப்பட்டிருக்கிறதா manirathnam கோபத்துல இருக்கிறதா ஒரு தகவல் வெளியாகிருக்கு. ஏற்கனவே கர்நாடகாவில் kamal பேசிய பேச்சால thug life படத்துக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. இது போதாத குறைக்கு இப்படி ஒரு சர்ச்சையை ஏன் உருவாக்குறீங்கன்னு manirathnam கோபத்துல கேட்டிருக்கிறதா சொல்லப்படுது.